அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க, உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலையும் மூன்று நான்காம் பாதங்கள் துலாம் ராசியிலையும் வரும். சித்திரை நட்சத்திரத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். சித்திரை நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே செவ்வாய் தசால பிறந்திருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதே பெரிய பலம்னு சொல்லலாம். யானை பலம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவான பர்சனா இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய நட்பு கிடைக்குதுனாலே அது பாக்கியம்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுடைய பேச்சும் சரி, இவங்க செயலும் சரி ரொம்ப கரெக்டா இருக்கும். எல்லாத்துலேயுமே துணிவுங்கிறது இருக்கும், நேர்மை இருக்கும், அதே நேரத்துல விசுவாசம்ங்கிறதும் இருக்கும். இவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம தைரியமா இறங்கலாம். நைட்டு பன்னிரெண்டு மணி ஆனா கூட ஹெல்ப்னு ஃபோன் பண்ணி கேட்டா கண்டிப்பா செய்வாங்க. அவங்களால செய்ய முடியலன்னா கூட உதவிங்கிறது ஏதாவது ஒரு வகையில இவங்க செஞ்சிருவாங்க. இவங்க கிட்ட என்னன்னா கர்வம்ங்கிறது கொஞ்சம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட கொஸ்டினே கேட்க கூடாதுங்கிற மாதிரி இருந்தா கூட சரி, இவங்க யோசிக்க மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க, போய் கேட்டுருவாங்க. இது உன்னாலதான் நடந்துச்சு, நீ இப்படி பேசனியாமே, நீ இப்படி கேட்டியாமே அப்படின்னு ஓப்பனா பேசக்கூடிய வல்லமைங்கிறது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இவங்களுடைய செயல்பாடு, சிந்தனை எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இவ்வளவு நேர்மையா இருக்கவங்க கரெக்டா சாப்பிட மாட்டாங்க. சில நேரத்துல இவங்களுக்கு உணவின் மீது பிரியம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசா பிறக்கும் போது இருக்கிறதுனால இவங்க உடல்ல சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்குமே காமன்னு சொல்ல முடியாது. அப்பாவின் மேல் மிகப்பெரிய பாசம்ங்கிறது இருக்கும், வெளிப்படை தன்மைங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஓப்பனா பேசணும், மறைச்சு வச்சு பேசக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கும். இவங்க மறைச்சு வச்சு யாரு பேசினாலும் அவங்கள டைரக்டா கேட்கக்கூடிய, கரெக்டாக கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்க கிட்ட நிச்சயம் இருக்கும்னு தான் சொல்லணும். அந்த பவர் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி சேமிப்புங்கிறதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நிறைய சேர்த்து வைக்கணும். அதே நேரத்தில் பண விஷயத்துல கரெக்டாக இருக்கணும். வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக யோசிப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே தனியாக இருந்து சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ரொம்ப யாரையும் அதிகம் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட சேரணும், இவங்க கூட சேர்ந்தா நமக்கு லாபம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவான பர்சனாக இருப்பாங்க இவங்க. சித்திரை முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேசுவாங்க, ஒரு விஷயத்த கரெக்டாக அழகாக பேசுவாங்க. சித்திரை இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக நேர்மையாக அந்த விஷயத்தை எப்படி செய்யணுங்கிறத கரெக்டாக டீட்டெயிலாக பேசுவாங்க.
சித்திரை மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே சாதாரணமாக கொண்டு போவாங்க. அதுவும் சித்திரை மூன்றாம் பாதத்துல இருக்கவங்களுக்கு தொலைநோக்கு பார்வைங்கிறது அதிகமாகவே இருக்கும். அவங்களுடைய ஸ்பெஷல் குவாலிட்டி என்னன்னா, யார்கிட்ட அவங்க க்ளோஸ்ன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி பழகுவாங்க. சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிரியாவே இருந்தாலும் சரி ஒத்து போயிடுவாங்க. ஒருத்தவங்க கிட்ட எப்படி போய் சாதிக்கணுமோ அந்த மாதிரி சாதிச்சிருவாங்க. முல்லை முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னா அந்த முள்ளாவே மாறி எடுப்பாங்க. பகைவரை கூட அமைதியா சென்று அவங்க கிட்ட கூட பழகி சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். வெற்றி ரொம்ப ஈஸியா இவங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா யாரு பேச்சையும் அவ்வளோ சீக்கிரத்துல இவங்க கேட்ட மாட்டாங்க. நம்மளே இவங்க கிட்ட ஏண்டா போய் சண்டை போட்டோம்னு ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேரக்டர் இவங்களுக்கு. இந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் எதுன்னா சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோவில். இது மதுரையிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்துல இருக்க. குருவித்துறைக்கு மதுரை பெரியார் பஸ் நிலையத்திலிருந்து பஸ் இருக்கு. குருவித்துறையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.